ஆக்ஸ்போர்டு அறிவாலயத்தில் பேராசிரியராக தமிழ் தொண்டாற்றியவர் ஜி.யு.போப். ஜி.யு.போப் கல்லறையில் மரியாதை செலுத்தியது குறித்து முதல்வர் மு. க. ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. ஆக்ஸ்போர்டில் ஜி.யு.போப் அவர்களின் கல்லறையில் மரியாதை செலுத்தியது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் சமூக வலைதள பதிவு. ஜி.யு.போப் பத்தொன்பது வயதில் தமிழ்நாட்டிற்கு வந்தார். தமிழ் மேல் தீரா காதல் கொண்டார். தமிழ் சுவையை உலகறிய திருக்குறள், திருவாசகம், நாலடியார் உள்ளிட்ட நூல்களை மொழிபெயர்த்தார். ஆக்ஸ்போர்டு அறிவாலயத்தில் பேராசிரியராக தமிழ் தொண்டாற்றினார். ஆக்ஸ்போர்டு சென்றுவிட்டு அங்கு உறங்கும் தமிழ் மாணவரை போற்றாமல் வருவது அறமாகுமா? அங்குள்ள ஜி.யு.போப் அவர்களது கல்லறையில் மரியாதை செலுத்திய தருணம். இவ்வாறு மு. க. ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.